அனைவரையும் வணங்குகிறேன். மிளைக்கிழான் நல்வேட்டனார், அதாவது அவர் இயற்றிய பாடல் 210 மருதம் நற்றிணை பாடலில் இருக்கிறது. அதனுடைய விளக்கம்: நெல் அறுவடை செய்த பின்னர் பெரிய வயலை மீண்டும் பயிர் விதைக்க பனை ஓலை பெட்டியில் விதையை எடுத்து சென்று ஈரமிக்க நிழலில் விதைத்தனர். இதில் வட்டி அப்படிங்கிறது என்னென்னா பனை ஓலை பெட்டி, வித்து என்றால் விதை. அவ்வேளை முடிந்து வீடு திரும்பும்போது வயல்வெளிகளில் வரும் ஓடையில் உள்ள மீனை பிடித்து வருகின்ற புது வருவாயினை உடைய மருத நில உழவனே. அதாவது மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த இடமும், ஊரன் ஊர அப்படின்னா ஊரன், அதில் இருக்கக்கூடிய உழவன், ஒரு உழவன். நெடிய மொழிதலும் கடிய ஊர்தலும் செல்வம் அன்று. அதாவது நம்மளே அறியாமல் பெருந்தொகை செல்வம் வரும், அளவுக்கு அதிகமான செல்வம், நம்ம ஆட்சியாளர்கள் வைத்திருக்கக்கூடிய செல்வம், பெரிய பெரிய ஊர்ந்து வாகனம்லாம் வைத்திருப்பார்கள். Range Rover, Mercedes Benz, BMW கார்லாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான செல்வங்கள் எல்லாம் செல்வம் இல்லை. பின்னர் எதுதான் செல்வம்? நல்லோர் செல்வம் என்பது தன்னை சேர்ந்தோர் மனைவி, குழந்தைகள், சகோதரர், தங்கை, அவரின் குழந்தைகள், தாய் தந்தையர், இவர்கள் துன்பம் அல்லல் கண்டு பழிபாவத்திற்கு அஞ்சி பயந்து நியாயமான முறையில் ஈட்டும் செல்வம்தான் உண்மையான செல்வம் என்று மிளைக்கிழான் நல்வேட்டனார் கூறுகிறார். இதில் புன்கண் அப்படின்னா துன்பம், அல்லல். மென்கண் செல்வம் அப்படிங்கிறது என்னென்னா மென்மையான தொழில் செய்து வரக்கூடிய செல்வம், நன்மை செய்து பிறருக்கு நன்மை செய்து வரக்கூடிய செல்வம். இந்த செல்வம்தான் நன்மை, நமக்கும் நன்மை செய்யும். இசை, பாடல், நாடகம், உணவு தயாரித்து விற்பனை செய்து அதன் மூலம் வரக்கூடிய செல்வம், குயவர் மண்பாண்டம் செய்து வரக்கூடிய செல்வம், ஆசிரியர் தொழில் செய்து வரக்கூடிய செல்வம், இந்த செல்வம்தான் நன்மை செய்யும். வன்கண் செல்வம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வன்கண், வன்மை. வன்மை அப்படின்னா போர் தொழில் செய்து வரக்கூடிய செல்வம், வட்டிக்கு அதிகமான வட்டிக்கு விட்டு சம்பாதிப்பது, அரசியல் கட்ட பஞ்சாயத்து செய்வது, நில அபகரிப்பு செய்வது, பிறர் சேர்த்து வைத்த செல்வந்தகை அபகரிப்பது, இந்த மாதிரியான பழிபாவம் அந்த செல்வம்தான் வன்கண் செல்வம். இந்த வன்கண் செல்வம் நமக்கு துன்பம் செய்யும். யாருக்கு? நமக்குன்னா நேரடியாக நமக்கு துன்பம் செய்யாது. அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சேர்ந்தோர். சேர்ந்தோர் அப்படின்னா யார்? மனைவி, குழந்தைகள், சகோதரர், அவரின் குழந்தைகள், தாய் தந்தையர், அவர்களுக்கு அதே துன்பம் சேரும் அப்படிங்கிறது இதில் மிக தெள்ள தெளிவாகிறது. ஆனால் எனவே நாம் செல்வத்தை மென்மையான முறையில் சம்பாதிக்க வேண்டும். ஈட்டை நம்மும் வாழ்க்கையும் மகிழ்ச்சியோடு வாழலாம் என்கிறது இப்பாடலின் விளக்கம். மிக்க நன்றி.